AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே கேது, எட்டாம் இடத்துல சனி, புதன், சுக்கிரன், ராகு, ஒன்பதாம் இடத்துல சூரியன், பத்தாம் இடத்துல குரு, பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல பாருங்க, இந்த மாதம் ஒரு முக்கியமான கிரக பயிற்சிகளாக இந்த மாதம் நடைபெற இருக்கிறது. மே மாதம் பதினாலாம் தேதி முதல் லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர இருக்கிறார். இந்த குரு பகவானின் பயிற்சி சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது. அதே போல மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் ஏழாம் இடத்திலையும் கேது பகவான் ராசிக்குள்ளேயே அமர இருக்கிறார்கள். மே மாதம் ஆறாம் தேதி புதன் ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். மே மாதம் பதினாலாம் தேதி சூரிய ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். மே இருபத்தி மூன்றாம் தேதி புதன் பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்ப சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி வரையும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்ச நிலையில சஞ்சாரம் செய்வார். நல்ல உடல் பலம் இருக்கும், நல்ல ஆரோக்கிய பலம் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் உங்களுடைய திறமையினால நீங்கள் நடத்தி காட்ட முடியும். அதிகார பதவிகள் தேடி வரும், தலைமை பொறுப்புகள் தேடி வரும். பாருங்க, நல்ல நிர்வாகத்திறன் இருக்கும். உங்க ராசிக்கு அதிபதி வலுவா இருக்கிறதுனால, அதாவது இதுக்கு முன்னால இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடந்தேறும். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி உச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார் மே மாதம் பதினாலாம் தேதி வரையும். அப்ப சிம்மராசிக்காரர்களுக்கு மே பதினாலாம் தேதி வரையும் உங்க ராசிக்கு அதிபதி சூரியன் பாருங்க உச்ச நிலையில் இருப்பதனால எதையும் வெல்லக்கூடிய ஒரு வலிமைங்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதே போல சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதி சூரியன் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல அமர இருக்கிறார். சூரியன் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் சிறப்பு தாங்க. மனசுல நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கும், தொழில் ரீதியாக நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சூரியன் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மே பதினாலு தேதிக்கு அப்புறம் தொழில் மூலம் ஆதாயத்தை கொடுக்கும், தொழில் மூலம் பண வரவுகளை கொடுக்கும். உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வீட்டில் இருப்பது உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அதே போல புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் மே மாதம் பதினாலு தேதிக்கு பிறகு. அப்ப உங்க ராசிக்கு அதிபதி இந்த மாதம் வலுவா இருக்கிறாருங்க. இந்த மாதம் பாருங்க, இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே போல சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, அஷ்டம சனி தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு அஷ்டம சனி. சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி இருந்தாலும் மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் அஷ்டம சனினால பெரிய ஒரு அதிர்ஷ்டங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு வருஷத்துக்கு கிடைக்கும்.
அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனினால முதல் ஒரு வருடம் மிகப்பெரிய ஆதாயத்தை பெற இருக்கிறீர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் லாபஸ்தானத்துல மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பார் குரு பகவான். ஒரு வருஷம் லாபஸ்தானத்தில் இருப்பார். குரு வீட்டில் தொழில்காரகன் சனி இருப்பார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஆறுக்கும் ஏழுக்கும் அதிபதிங்க. ஆறாம் அதிபதி, அதாவது உங்களுக்கு உத்தியோக ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். பாருங்க, உங்களுக்கு குரு வீட்டில் இருந்து அந்த குரு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது மே பதினாலுக்கு அப்புறம் உங்களுக்கு உத்தியோக பாக்கியங்கள் கிடைக்கும். நல்ல ஒரு பிரசித்தமான ஒரு நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே பதினாலுக்கு அப்புறம் உத்தியோகம் உண்டு. அதே போல கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். நல்ல வாழ்க்கை துணைங்கிறது அமையும். முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று வருடமாகவே திருமண தடை இருந்தாலும் மே பதினாலுக்கு அப்புறம் உங்களுக்கு திருமண தடை விலகி நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. சிம்மராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஏழாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடையவன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்திருக்கிறார் மே மாதம் பதினாலு தேதிக்கு பிறகு. அப்ப நல்ல வாழ்க்கை துணை அமைய இருக்கிறது. பிரயாணத்தின் மூலம் நல்ல வருவாய் கிடைக்க இருக்கிறது. வெளிநாடு மூலம் ஆதாயம் கிடைக்க இருக்கிறது மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம். அதே போல நல்ல நண்பர்கள் அமைய இருக்கிறார்கள். நல்ல ஒரு தொழில் பார்ட்னர்கள் உங்களுக்கு அமைய இருக்கிறார்கள். மே பதினாலுக்கு அப்புறம் பாருங்க, வாழ்க்கையில பெரிய வளர்ச்சிங்கிறது ஒரு வருஷத்துக்கு இருக்கும். அப்ப அஷ்டம சனியை கண்டு பயப்பட தேவையில்லை சிம்மராசிக்காரர்கள். அஷ்டம சனியினாலதான் பெரிய ஒரு வாழ்க்கையில வளர்ச்சிங்கிறது கிடைக்க இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. சனி எட்டாம் இடத்துக்கு போனாலும் வீடு கொடுத்த குரு லாபஸ்தானத்தில் இருப்பார். அப்ப எத்தனை வழக்குகள் வந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், அந்த எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனைக்கும் ஒரு நல்ல ஒரு தீர்வுங்கிறது கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. எல்லாமே லாபத்தில் முடியும். எல்லாமே உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானத்தில் குரு இருப்பது நீண்ட காலம் பாருங்க, குழந்தை பாக்கியம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல உங்க அக்கௌண்ட்ல பணம் ஏறிட்டே இருக்கும் இனிமேல் சிம்மராசிக்காரர்களுக்கு. மே பதினாலுக்கு அப்புறம் தனக்காரகன் குரு பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாருங்க, குரு பகவான் ஐந்து குடையவன், புத்திர ஸ்தானாதிபதி, பூர்வீக ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். நல்ல பிள்ளைகளை பெற்றெடுக்க முடியும். பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே போல பாருங்க, பண வரவுக்கு குறைவு இருக்காது. நல்ல ஒரு கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும். ஏன்னா கௌரவக்காரகன் குரு பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வது மே பதினாலுக்கு அப்புறம் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. அதே போல எட்டாம் அதிபதி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். எட்டாம் இடங்கிறது வில்லங்கம். அப்ப உங்களுடைய கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும். வழக்கு மூலம் பண வரவுகளை பார்க்க முடியும். பாருங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதத்திலேருந்து அதிர்ஷ்டம் பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே பதினாலுக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க சிம்ம ராசிக்காரர்கள்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு வருஷமா பாருங்க, பத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். நிறைய பேருக்கு உத்தியோக இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். உத்தியோகத்தை வலுக்கட்டாயமாக இழக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருந்திருக்கும். மே பதினாலுக்கு அப்புறம் உங்களுக்கு புது உத்தியோகங்கள் கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய ஆசைகள் பாருங்க நிறைவேற இருக்கிறது. அதாவது எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து வாழ்க்கையில ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்க இருக்கிறீர்கள் சிம்மராசிக்காரர்கள். இந்த குரு பெயர்ச்சி வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு பாதையை, நல்ல ஒரு வழியை உங்களுக்கு காட்ட இருக்கிறது. உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து வாழ்க்கையில வளர்ச்சியை காண இருக்கிறீர்கள் சிம்மராசிக்காரர்கள் இந்த மே மாதம் பதினாலு தேதி முதல். அதே போல பாருங்க, ராகு பகவான் ஏழாம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த மாசம் மே மாசம் பதினெட்டு தேதி முதல் ஏழாம் இடத்துல ராகு, ராசிக்குள்ள கேது அமர இருக்கிறார். கேது ராசிக்குள்ள வந்த பிறகு பாருங்க, மே பதினெட்டுக்கு அப்புறம் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்து கொள்வது நல்லது. அடிக்கடி உங்களுடைய குலதெய்வத்தை போய் பூஜிப்பது நல்லதுங்க சிம்மராசிக்காரர்கள். அதே போல கேது ராசிக்குள்ள வந்த பிறகு உங்க கூட இருப்பவர்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். புது மனிதர்களை நம்பக்கூடாது கேது ராசிக்குள்ள வந்த பிறகு. அதே போல யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது. ஏன்னா புது கடன் வரும், வழக்குகள் தேடி வரும். அதனால சிம்ம ராசிக்காரர்கள் உஷாரா இருக்கணும். ராசிக்குள்ள கேது வந்து ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த கேது ராசிக்குள்ள இருக்கிற வரையும் நிதானம் தேவை அப்படின்னு சொல்லலாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அதே போல எட்டாம் இடத்துல சனி இருப்பார். சனிக்கு வீடு கொடுத்தோம் லாபஸ்தானத்துல. அதனால முதல் ஒரு வருடம் உங்களுக்கு அஷ்டம சனினால கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்காது. அடுத்த ஒரு வருஷம் தான் உங்களுக்கு அஷ்டம சனினால சில சிரமங்கள் இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதனால சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சிலாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது. நல்ல தசாபதிகள் இருந்தால் நல்ல ஒரு உயர்வான பலன்களை சிம்மராசிக்காரர்கள் கட்டாயம் அனுபவிக்க முடியும். சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி நல்ல மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது, உயர் பதவியை கொடுக்க இருக்கிறது. வாழ்க்கையில இனி வளர்ச்சிக்கு குறைவில்லை அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் இனிமேல் பூர்த்தியாக இருக்கிறது. அடுத்து சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே ஒன்று ரெண்டு, மே ஆறு ஏழு, அதே போல் மே பத்து பதினொன்று பன்னெண்டு, மே பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று, மே இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் சிம்மராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.